ஸோ இங்க உள்ள வந்திருக்கிற சுமித், ஜெர்சி நம்பர் டென் சுமித், அவர் உள்ள வந்த உடனே அந்த முதல் டாக்கிள் பாயிண்ட்டை எடுப்பாங்க. ஒண்ணு இல்லை, இப்போ டாக்கிள் நடந்ததுன்னா ரெண்டு பாயிண்ட் வரும். சூப்பர் டாக்கிள்ல ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும். சுமித் வந்த உடனே பாயிண்ட் எடுக்கலாம்ன்ற நம்பிக்கையை உடைக்கிறார் அலி சமாதி. ஒரே ரெய்ட்ல களத்தில் இருக்கிற எல்லாரையும் தொட்டு அவுட் பண்ணி ஆல் அவுட்டை நிகழ்த்தி இருக்காரு அலி சமாதி தனி ஆளாக.
ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு போர்ல வந்து ஒரு நாடு வின் பண்ணுச்சுன்னா ராஜாவை பத்தி தான் அதிகமா பேசுவாங்க. ஆனா சிப்பாயால தான் அந்த நாடு காப்பாற்றப்படுது. ஆனா சிப்பாயை பத்தி யாரும் பேசுறது கிடையாது. அந்த ஒரு நிகழ்வு தான் எப்பவுமே டிஃபென்ஸுக்கு பேசிட்டு அங்க பாருங்க.
Ali the magician Samadhi.
Ultra Tech do or die ரைடுக்கு உள்ள வந்திருக்கிறது அலி சமாதி. என்ன செய்ய போறாரு? பதற வைக்கிறார் யூபி யோதாஸோட டிஃபென்ஸை. பரப்பர பர பறக்கிறாரு. பாருங்க, சுமித் உள்ள இறங்கி நானாவது கொஞ்சம் பிடிச்சிடறாங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, போயிட்டு வாங்க தம்பிட்டாரு. டூ ஆர் டை ரைடுக்காக உள்ள வந்திருக்கிறது அல்ட்ரா டெக். இங்க என்னாச்சு? மடக்கி போட்டாங்க. இப்போ பாருங்க எங்க டெக்குன்னு இருக்காங்க. ககன் அவுட்டு. இருபத்தேழு பாயிண்டுகள் எடுத்த அயான் வந்து இந்த மேட்சை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா முடிச்ச உடனே பரிசு கொடுப்பாங்க, வாங்கிட்டு போகலாம் வாங்க அப்படின்னு ரிலாக்ஸாக உட்காந்து மேட்சை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சூழல்ல யூபி யோதாஸ் வெர்சஸ் பிடிச்சிட்டாங்க.
ஆனா பெஞ்சில் இருந்து வந்த சுரேந்தர் தான் இன்னைக்கு பாடுபட்டு பாயிண்ட் எடுத்துட்டு இருக்காரு. இந்த ரெய்டுக்கு பர்விந்தர் தான் வந்திருக்காரு. பர்விந்தர் வந்து ஒரு எட்டு ரைடுக்கு போய் ரெண்டு பாயிண்ட் எடுத்த பர்விந்தர் இந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு பாயிண்டோட திரும்புவாரா இல்ல மாட்டுவாரான்னு பாத்துருவோம். ஏன்னா கண்டிப்பா பாயிண்ட் எடுக்கணும். ஆஹா, தப்பிச்சிருக்காருங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல எவ்வளவு எக்ஸைட்டிங்கா பாயிண்ட் எடுக்க போறாரு அப்படிங்கறது மட்டுமே நம்ம பார்ப்போம். இல்ல டாக்கிள் செய்வாங்களா? ஆஹா, டாக்கிள் செய்யப்பட்டிருக்காரு. இம்முறை சரியா செஞ்சு வச்சிருக்காங்க. அண்ட் இந்த பாயிண்ட் வந்து யூபி யோதாஸ்க்கு தாங்க போக போகுது.
என்ன மாதிரியான யுக்திகளை பயன்படுத்தி கிட்டையாவது வருவாங்களா யூபி யோதாஸ்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பதிமூணு பாயிண்ட் லீட்ல கிடக்குறாங்க. பதிமூணு பாயிண்ட் லீட்ல கிடக்கும் போது நிப்பாட்டுங்க. அதாவது நித்தின்லாம் வரும்போது ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் பிடிக்கிறார். நாற்பத்தி ஒன்று இருபத்தி ஆறு, பதினைந்து புள்ளிகள் முன்னிலையில் இருக்கிற இந்த சூழல்ல ஏன் ரெசா இது தேவையில்லாத ரெசா ரெண்டு பாயிண்ட். அதுவும்
சிவம் இப்போ ரெய்டுக்காக உள்ள வந்திருக்காரு. சரியான ஒரு டிஃபரன்ஸோட ஜெயிக்க போறாங்க. ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ்ல முன்னிலையில இருக்காங்க. ஆனா அந்த ஆங்கிள் ஹோல்ட் எடுபடாம போறப்போ கடைசியில ஒரு பாயிண்டோட எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க யூபி யோதாஸ்.
பதிமூணு புள்ளிகள் முன்னிலையில் இந்த மேட்சை வெற்றி கொள்கிறார்கள் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்.